ஆறாவது ஒரு காரியத்தை வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ள
கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ள போகிற போது எலியா ஆ,
போகிறபோது எலியா எலிசாவோடே கூட கில்காலிலிருந்து புறப்பட்டு போனான்.
ஆ, நோக்கி நீ இங்கே இரு, ஆ,
எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்றான்.
ஆ, எலிசா
அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் குறித்து சொல்லுகிறேன் என்றான்.
ஆ, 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 ஆ,
அப்படியே இருவரும் பெத்தேலுக்கு போனார்கள். அப்பொழுது பெத்தேலில் இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவினிடத்தில் வந்து, இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாயிருக்கிற உன் எஜமானை உன்னை விட்டு எடுத்துக் கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா என்றார்கள்.
ஆ, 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 ஆ.
அதற்கு அவன், எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்றான்.
ஆறாவது வசனத்தை வாசிப்போம்.
பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார் என்றான்.
ஆ, அவனை நோக்கி இங்கே இரு, ஆ, ஆ, ஆ,
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் குறித்து சொல்லுகிறேன் என்றான்.
ஆ, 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 ஆ,
அப்படியே இருவரும் போனார்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஐம்பது பேர் போய் தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றார்கள்.
ஆ, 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 ம் எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான்.
அவர்கள் இருவரும் யோர்தான் கரையிலே நின்றார்கள். அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான். அது இரு பக்கமாக பிரிந்தது.
இரு பக்கமா பிரிஞ்சது.
அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கரைக்கு போனார்கள்.
இருவரும் ஆ, அக்கறைக்கு போனார்கள்.
அவர்கள் அக்கரைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக் கொள்ளப்படும் நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான்.
ஆ, நோக்கி ஆ, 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 எலிசா
அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான்.
ஆ, வேண்டுகிறேன் என்றார்.
அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய்,
அதற்கு அவன், ரொம்ப ஈஸியானதை கேட்டுட்ட, ஆ, பழுகையில் என்னை நீ கண்டா உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றார்.
உன்னை விட்டு நான் எடுத்துக் கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றான். அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து
அவர் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர் நடுவாக வந்து சிலு இருவரையும் பிரித்தது.
இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான்.
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனான்.
அதை எலிசா கண்டு, என் தகப்பனே,
அது எலிசா கண்டு, என் தகப்பனே, ஆ, ரதமும்
இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரனுமாய் இருந்தவரே என்று புலம்பினான்.
புலம்பினான்.
அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து ரெண்டு துண்டாக கிழித்தான்.
காணாமல் ஆ, கிழித்தான்.
பின்பு அவன் எலியாவின் மேலிருந்த கீழே விழுந்த சால்வையை எடுத்து திரும்பி போய் யோர்தானின் கரையிலே நின்று எலியாவின் மேலிருந்த கீழே விழுந்த பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று தண்ணீரை அடித்தான்.
பின்பு அவன் ஆ, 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 பிடித்து கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான்.
தண்ணீரை அடித்தவுடனே அது இரு பக்கமாக பிரிந்ததினால்
தண்ணீர் அடித்த உடனே அது இரு பக்கமாய் பிரிந்தது. மாய் ஆ எக்கரைப்பட்டான்.
எலிசா இக்கரைப்பட்டான்.
போதும். ஹல்லேலூயா. இந்த சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும். ஹல்லேலூயா. எலியா சுழல் காற்றினால் என்ன செஞ்சிட்டாரு? பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எலிசா இவரை விட்டு போகவே இல்லை. ஹல்லேலூயா. கடைசி வரைக்கும் நான் உங்களோட தான் இருப்பேன், போகமாட்டான்னு. பெத்தேல் வரைக்கும் நான் ஆண்டவர் போக சொல்ல, நீ இங்கே இரு. இல்ல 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 உங்களை விட மாட்டேன். ஹல்லேலூயா. ஒருவேளை சரி வா அப்படின்னு வடு இவன் வற்புறுத்தி சொன்னதுனால கூட்டிட்டு போறாரு. போகும்போது அந்த ஆற்றில் என்ன செய்யறாரு? அடிக்கிறார், ரெண்டா பிளக்குது, அக்கறைப்பட்டு போனாங்க. அப்போ இப்ப இவங்க உனக்கு நான் போக போறேன், உனக்கு என்ன வேணும்? ஹல்லேலூயா. இது இவ செய்த அற்புதத்தெல்லாம் யார் பார்த்தாரு? எலிசா பார்த்துட்டு நிக்கிறார். அது வரைக்கும் எலிசா என்ன செய்யல, ஒரு அற்புதம் கூட செய்யல. எலிசா செஞ்சதையே பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்ப நான் எடுத்துக்கொள்ளப்பட போறேன், உனக்கு என்ன வேணும்? ஹல்லேலூயா. கேட்கும்போது உங்ககிட்ட இருக்கிற வரம் அப்படியே வேணும்னு கேட்கல, ரெட்டிப்பா வேணும். ஹல்லேலூயா. ரெட்டிப்பான அபிஷேகம் வேணும்னு சொல்லி யார் கேட்கிறா? எலிசா கேட்கிறாரு. நீ ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கேட்கல, நான் எடுத்துக்கொள்ளப்படும் என்னையே பார். ஹல்லேலூயா. என்னை பார்த்துட்டா உன் அபிஷேகம் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னா. அதே போல அவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பார்க்கும்போது அவனுக்கு கிடைச்சிச்சு, இவனுக்கு ரெட்டிப்பான அபிஷேகமும் என்னாச்சு? கிடைச்சிருச்சு. ரெண்டு காரியம். ஹல்லேலூயா. என்னன்னா இதுல சென்டர் பிளேஸ் என்ன அப்படின்னா சுழல் காற்று. ஹல்லேலூயா. எலியாவை கொண்டு போக வேண்டிய இடத்துக்கு என்ன செஞ்சிருச்சு? கொண்டு போயிருச்சு. இவன் அடைய வேண்டிய அபிஷேகத்தை இந்த காற்று என்ன செஞ்சிருச்சு? கொடுத்துருச்சு. ஹல்லேலூயா. ஒருவேளை அநேக உங்க ஸ்தானங்களை இழந்திருக்கலாம். ஹல்லேலூயா. நீங்க பெற வேண்டிய ஆசீர்வாதங்களை இழந்து போயிருக்கலாம், பெறாமல் இருக்கலாம். இன்னைக்கு அந்த காற்று உங்களை நீங்க போக வேண்டிய ஸ்தானத்துக்கு அந்த காற்று உங்களை கொண்டு போகும். ஹல்லேலூயா. எலியா போக வேண்டிய இடத்திற்கு அந்த காற்று கொண்டு போயிருச்சு. எலிசா போக வேண்டிய இடத்துக்கு அந்த காற்று என்ன செஞ்சிருச்சா? அவனை திசை மாற்றி விட்டது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த அபிஷேகத்தின் காற்று இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வரப்போகுது. ஹல்லேலூயா. நீங்க போ அடைய வேண்டிய ஆசீர்வாதம் அல்லது போக வேண்டிய இடத்திற்கு எலிசா போக எலியா போக வேண்டிய இடம் எங்க? பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். அதுதான் தேவ சித்தம். இன்னைக்கு நீங்க அடைய வேண்டிய ஆசீர்வாதங்கள் என்னென்ன, அடைய வேண்டிய தன்மை என்னென்ன. ஹல்லேலூயா. நமக்கு போக வேண்டிய இடம் எது, ஸ்தானம், நீ செல்ல வேண்டிய ஸ்தானம், நீ இருக்க வேண்டிய இடம், இடக்க வேண்டிய அதிகாரம் என்ன என்பதை இந்த காற்று உங்களுக்கு கொண்டு போகும். ஹல்லேலூயா. நீ இந்த ஆசீர்வாதத்தை இருக்க வேண்டியவன் அல்ல. ஹல்லேலூயா. நீ இந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவன் அல்ல. கர்த்தர் மேல பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். கர்த்தர் உங்க மேல பெரிய தரிசனத்தை வச்சிருக்கிறார். கர்த்தர் உங்க மேல பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். உங்க எதிர்காலம் நீங்க இப்படி இருக்கிறது போல இருக்காது. ஹல்லேலூயா. அவர் திட்டம் பெருசுங்க, அவர் நோக்கம் பெருசு. நீ இப்படி வறுமையா இருக்கிறது அவருக்கு சித்தம் இல்ல. இவ்வளவு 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 தரித்திரமா இருக்க வேண்டியது அவருக்கு சித்தம் இல்ல. உன் ஸ்தானம் வேற. ஹல்லேலூயா. நீ போக வேண்டிய இடம் வேற, நீ அடைய வேண்டிய ஆசீர்வாதங்கள் வேற. இது நீ இருக்கிற ஆசீர்வாதம் இப்ப இருக்கிறது உனக்கு ஆசீர்வாதம் இல்ல, இன்னும் மேல. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நீங்க பின்னாடி எல்லாம் வாசிச்சீங்க அப்படின்னா தெரியும், எலியா செஞ்ச அற்புதத்தை காட்டிலும் அவன் டபுள் மடங்கா தான் அற்புதம் செஞ்சாராம். எலியா செஞ்ச அற்புதம் எத்தனை?
பதி அவர் செஞ்சது அது அப்படியே அப்படியே எக்ஸ் டபுளா செஞ்சாச்சு. அது ஏன்னா அவன் கேட்டது எப்படின்னா ரெட்டிப்பான அபிஷேகம். ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த ரெட்டிப்பான வல்லமையின் காற்று உங்க மேல வீசப்பட போகிறது. நீங்க போக வேண்டிய ஸ்தானத்துல, நீங்க போக வேண்டிய இடத்திற்கு அந்த ஆசை, அந்த காற்று உங்களை கொண்டு போகும். எப்படி எலியாவை இந்த ஸ்தானத்தை அவன் அடைய வேண்டிய ஸ்தானத்துக்கு அந்த சுழல் காற்று அவனை கொண்டு போனதோ, எலிசா எப்படி அவன் பெற வேண்டிய அபிஷேகத்தை இந்த காற்று அவனுக்கு வாங்கி கொடுத்தது போல, இன்னைக்கு இழந்து போன அடைய வேண்டிய அபிஷேகம், அடைய வேண்டிய நிலைமை, அடைய வேண்டிய ஆவிக்குரிய ஸ்தானத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிறுத்தணும்னு விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்தில் அந்த காற்றை இன்னைக்கு என் மேல வீச பண்ணுவீராக. அதான் சொல்றார், எலியாவின் மேல் விழுந்த அந்த அபிஷேகம் இன்னைக்கு என் மேல விழட்டம்பா. எலியாவின் மேல் விழுந்த அந்த சுழல் காற்றின் அபிஷேகம் நீ என் மேல விழட்டும். ஹல்லேலூயா. நம்மை போக வேண்டிய இடத்திற்கு அல்லது நம்ம ஸ்தானத்துக்கு கொண்டு போகும் காற்று அது. ஹல்லேலூயா. நம்ம ஸ்தானத்துக்கு அடைய செய்கிற காற்று, நம்ம இருக்க வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை நிலைநிறுத்துகிற காற்றா இருக்கிறது. ஹல்லேலூயா. என் தேவ பிள்ளையே, நீ வாழ்கிற வாழ்க்கை, நீ பெற்றிருக்கிற ஆசீர்வாதம், நீ இருக்கிற இடம், இது கர்த்தர் உனக்காக அளிக்கப்பட்டதல்ல, இது தற்காலிகமானது. நீ அடைய வேண்டியது இன்னும் இருக்குது. ஹல்லேலூயா. நீ பெற வேண்டிய ஆசீர்வாதம், நீ போக வேண்டிய ஸ்தானம், நீ இருக்க வேண்டிய இடம் இது அல்ல. ஆண்டவர் இதை காட்டிலும் மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இதை காட்டிலும் ஒரு பெரிதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உன் நடுவில் வைத்திருக்கிறார். அந்த காற்று உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் ஆண்டவரே, இந்த காற்றை என்னை வீச பண்ணுவீராக. இந்த எலியாவின் மேல் விழுந்த எலியாவை கொண்டு போன அந்த காற்று இனி என்னையும் கொண்டு போவதாக என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை தவறான பாதையில போயிட்டு இருக்கீங்களா? அந்த காற்று உன்னை சரியான பாதை கொண்டு போகும். எப்படின்னா யோனா, ஹல்லேலூயா, தேவன் போன சொன்ன இடத்திற்கு, தேவன் சொல்லி அனுப்பின இடத்துக்கு யோனா என்ன செய்யல? எக்ஸாம்பிள் தான் அது, போகல. ஹல்லேலூயா. அவன் தர்ஷீசுக்காய் போனான். ஹல்லேலூயா. அங்க ஒரு பெரிய காற்று வீசப்பட்டது. ஹல்லேலூயா. அந்த காற்று கடைசி எங்க கொண்டு போச்சுன்னா, யோனாவை ஆண்டவர் எங்க அனுப்பணும்னு நினைச்சாரோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் அந்த மீன் கக்கி போட்டது. ஹல்லேலூயா. அந்த காற்று ஒருவேளை தவறான பாதையில நான் போய் கொண்டிருக்க, போற பாதை தெரியாம நான் ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கிறேன், தேவனுக்கு சித்தம் இல்லாம இடத்துக்கு போயிட்டு இருக்கிறேன், அப்பயும் ஒரு காத்து வீசும். என்ன ஒண்ணு, இங்க அடிபடாம நோகாம ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை மாத்திரம் எலிசா என்ன செஞ்சாச்சு, பெற்றுட்டு வந்துட்டாரு. அங்க போச்சுன்னா மூணு நாள் வயிற்றுக்குள்ள அடிபடணும், சிக்குப்படணும், பாசி வந்து பிணைக்கும், முள்ளுக்குள்ள உட்காரணும். மூணு நாள் மீனும் பாஸ்டிங்கி, மூணு நாள் அவரும் பாஸ்டிங்கி, அங்க போய் கக்கி ஹல்லேலூயா இவ்வளவு துன்பப்படணும். ஹல்லேலூயா. வலையில போ வலை வீசும்போது மீன் மாட்டிச்சுன்னா சேஃபா என்ன செஞ்சிடலாம், ஒரு அடிபடாம வந்துடலாம் வெளியே. தூண்டில் போட ஆரம்பிச்சார்னா செதில் கிழிக்கப்படும். ஹல்லேலூயா. ரத்தம் கொட்டப்படும். ஹல்லேலூயா. சிராய்வு ஏற்படும். ஹல்லேலூயா. நமக்கு தான் வலி. ஹல்லேலூயா. இங்க முதல் மீன் வலையை போடும் போதே யார் மாட்டிட்டா? எலிசாவும் எலியாவும் மாட்டிட்டு அழகா போக வேண்டிய ஸ்தானத்துக்கு போயாச்சு. ஆனா யோனா கொஞ்சம் தில்லுமுள்ளு பண்ணி, ஆண்டவர் என்ன அவரு யோசனை எல்லாம் எப்படின்னா நம்மள மாதிரி நம்ம யோசிக்கிற மாதிரி தான். அடி தட்டுல போய் படுத்துதான் ஆண்டவருக்கு தெரியாது. ஹல்லேலூயா. அவன் சொல்றான், அடி தட்டுல போய் படுத்து தூங்கியாச்சு, யாரும் என்ன பார்க்கல. ஹல்லேலூயா. ஆனா நீ பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் என் கண்கள் பார்க்கும். ஹல்லேலூயா. அப்ப நீ எங்க போனாலும், காலேஜுக்கு போனாலும் சரி, வீட்டுக்கு வந்தாலும் சரி, உங்க ஆபீஸ்ல உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அம்மா அப்பா பார்க்கலன்னு சொல்லி நினைச்சாலும் சரி, கர்த்தருடைய கண்கள் உன் மேல நோக்கமா இருக்குதான். ஹல்லேலூயா. மீன் வயிற்றுக்குள் இருந்த யோனாவின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார் என்றால் அப்ப அங்கேயும் ஆண்டவர் இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப யோசித்து பாருங்க, நீ எங்க இருக்கிறாயோ அங்க நான் இருப்பேன். ஹல்லேலூயா. இங்க அம்மா இல்ல, ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் ஏதாவது செய்யலாம், அப்படி போய் ஓரமா செய்யலாம். இல்ல நான் எங்க அம்மா இங்க இருக்கிறாங்க, நான் சென்னையில இருக்கிறேன், நான் அங்க இருக்கிறேன், நான் வெளியூர்ல இருக்கிறேன், யார் பார்க்க போறா? இல்ல, அவர் உன்னை பார்க்கிற தெய்வம். ஹல்லேலூயா. அவர் உன்னை காண்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீ அடித்தட்டுல போய் படுத்து நல்லா தூங்குறாரு. நீ தூங்குறியா மகனே, தூங்கு, நான் ஒரு காற்று அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காற்று அனுப்பி அந்த படகை தத்தளிக்க செய்து, ஹல்லேலூயா, சீட்டு போட்டா யார் பேர் கரெக்டா விழுது பாருங்களேன். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகா ஆண்டவர் கொண்டு போனாரு. என் திட்டத்துக்கு மாறா செஞ்சினா ஒரு அடி போட்டு தூண்டில போட்டு செதில் கிழிக்க செவில் கிழிக்க ரத்தம் வர மூணு நாள் வயிற்றுக்குள்ள போய் சிக்கி சின்ன பின்னமாயி, ஹல்லேலூயா, கீழே விழுந்து கையில காலில் தேய்பட்டு, இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல சில்லற வாரி எல்லாம் வாரி கீரிலாம் அப்பதான் ஆண்டவரை பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. நம்ம சபையில் நிறைய பேர் அப்படி பண்ணியிருக்கிறாங்க, மாறி இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இப்ப இல்லை, முன்ன எவ்வளவோ சொல்றேன் கேட்க மாட்டாங்க. கீழே விழுந்து மேலே தேய்ச்சி கீழே தேய்ச்சி ஒரு நாலஞ்சு தையில போட்டு அப்ப ஆண்டவர் என்னை மன்னிச்சிடுறாங்க ஆண்டவரே, அப்புறம் மாறி திருந்தி வாழ்றாங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் வண்டி அங்கேயும் இங்கேயும் சருபுருன்னு போட்டாதப்பா, பொறுமையா போ, அங்க போய் ரெண்டு தையல் போட்டு வந்த பிறகுதான் தெரியுது. ஹல்லேலூயா. சொல்லும் போது தெரியல. ஹல்லேலூயா. அந்த யோனாவை போல போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புனா நான் அங்க போக மாட்டேன், தர்ஷீசுக்கு போவேன்னு போய் ஹல்லேலூயா அங்க மீன் ஒரு காற்று அனுப்பி ஹல்லேலூயா அவன் போக வேண்டிய இடத்துக்கு அந்த காற்று என்ன செஞ்சுச்சான், கொண்டு போயிடுச்சு. ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க இருக்கிற தரிசனம், உங்களுக்கு கொடுத்திருக்கிற திட்டங்களுக்கு நேராக நீங்க போகாம இருக்க முடியும் இருக்குமானால் இன்னைக்கு ஒரு காற்றை வீச பண்ண போகிறார். எலியா போக வேண்டிய ஸ்தானத்துக்கு அந்த காற்று அவனை கொண்டு போச்சு. எலிசா போக வேண்டிய இடத்திற்கு அவனை கொண்டு வந்துருச்சு. ஹல்லேலூயா. ரெண்டு காரியம் அந்த காற்று செஞ்சது. நீங்க உங்க வாழ்க்கையில ஐயோ இழந்து போன அபிஷேகம், இழந்து போன ஆசீர்வாதம், போக வேண்டிய ஸ்தானம், போக வேண்டிய கிருபை எல்லாவற்றையும் இன்னைக்கு அந்த காற்று உங்க மேல வீச பண்ண போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது ஒரு காற்றை பார்த்தோம், ஜீவனை தந்த காற்று. ரெண்டாவது, மூன்றாவது எதிரியை மடங்கடிக்க பண்ணுகிற காற்று அல்லது அடிமைத்தனத்தை நீக்கும் காற்று. மூன்றாவது, நான்காவது காற்றை பார்த்தோம், பாதையை திறக்கும் காற்று. ஐந்தாவது தேவன் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற காற்று. ஆறாவது காற்று நாம் போக வேண்டிய ஸ்தானத்துக்கு நம்மளை கொண்டு போகிற காற்று. ஹல்லேலூயா. கடைசியா